T M S Tamil மொழி சேவகன். அவரை மாதிரி மொழியை குறித்து மொழி சுத்தமாக பாடவும் முடியாது, சுதி சுத்தமாக பாடவும் முடியாது. இந்த ரெண்டு விஷயத்திலையும் he's best, he's number one. இசை மேல்தட்டு மக்களுக்கு மட்டுமே உரியதா இருந்த காலத்துல அது விவசாயிக்கு, மற்ற சாதாரண ஜனரஞ்சகமான மனிதர்களுக்கு, சாமானிய மனிதர்களுக்கும் சொந்தமாகிற அளவுக்கு பாட்டை எளிமைப்படுத்தி பாடின துவக்க மனிதர் அவர். இன்னைக்கு எவ்வளவு சிம்பிளா மியூசிக் வந்துருச்சு, ஆனா அதுக்கெல்லாம் அவர் தான் முத முத சிம்பிளா பாட ஆரம்பிச்சார். அவர் பாடினதுக்கு அப்புறம் தான் அதே பாட்டை உள்வாங்கி ஒரு சாதாரண கூலி தொழிலாளியால கூட பாட முடிஞ்சது. அந்த அளவுக்கு இசையை எளிமைப்படுத்தி பாடினவர். கம்போசர்ஸ் அப்கோர்ஸ் ஒரு காரணமா இருக்கலாம், ஆனா அவங்களுடைய கற்பனையை உள்வாங்கி அதை இன்னும் சிம்பிளா பாடி, அது வெறும் சிம்பிளா மட்டும் பாடல, பாடும்போது அழுக வச்சாரு, பாடும்போது சிரிக்க வச்சாரு, பாடும்போது யோசிக்க வச்சாரு. அவர் சொல்ற வார்த்தைகளை வெறும் இசையா மட்டும் பார்க்க முடியல, அதை கவிதையாவும் பார்க்கிற அளவுக்கு மொழிக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாடினார் T.M.S. நாம எத்தனை வருஷம் காலம் கடந்தாலும் அவருடைய வரலாறும் அவருடைய குரலும் இந்த காற்றுல கலந்துட்டு தான் இருக்கும். அவரை பத்தி தொடர்ந்து நம்ம பேசிட்டு தான் இருப்போம். மொழிக்கு அவர் செய்த சேவை மாதிரியே இன்னைக்கும் பாடகர்களாகிய நம்ம எல்லாரும் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்றத எங்களுடைய ஒரே கருத்து.
T M Soundararajan இந்த தலைமுறை இந்த தலைமுறையினர் வெகு சிலர் மட்டுமே அறிந்திருக்கின்றனர் என்பது எல்லோருடைய கவனங்களில் ஒன்று. ஆனா அப்படி கிடையாது. இன்னைக்கு சமூகத்துல பார்த்திருந்தோம்னா காலையில எட்டு மணிக்கு செய்தி வாசிக்கிறதை விட தேனமுது போன்ற பழைய பாடல்களை கேட்கிற சமூகத்துல நாங்களும் இருந்துகிட்டு தான் இருக்கிறோம். இந்த சவுந்தரராஜன்ற ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்றத எங்க தலைமுறையில நாங்க கேள்விப்படுறது ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும். அப்பா காலங்கள்ல இருந்து நம்ம பார்த்திருப்போம், எவ்வளவு பாடல்கள் வீரமாவும் இருக்கும், காதலாவும் இருக்கும், சோகத்தோடு இருக்கும். இது எல்லாம் கலந்த ஒரு மாபெரும் ஒரு வித்தா இந்த மண்ணுல, அதுவும் நம்ம மதுரை மண்ணுல இருந்து ஒருத்தரை பத்தி, சவுந்தரராஜனை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியா இருக்கு. ஒவ்வொரு மனிதனுமே ஒவ்வொரு காலகட்டத்தை தாண்டி தாண்டி தான் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட காலகட்டத்துல எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, வெளியில சொல்ல முடியாத விஷயத்த கூட இன்னைக்கு வெறும் ஹெட்போனை மாட்டிக்கிட்டு நம்ம பேசுற காலம் வந்துருச்சு. பழைய பாடல்களும் கே கேட்டுக்கிட்டு அதனால மனம் லகிச்சு அந்த மகிழ வந்து வெளிப்படையா கொண்டு வர முடியும். டி எம் சவுந்தரராஜன் அப்படின்ற ஒரு பேர் வந்து எல்லாராலும் அறியப்பட் அறியப்படுற ஒன்னு ஒண்ணு. இன்னைக்கு ஒரு அஞ்சு வயசு குழந்தை பாட்டு கச்சேரிக்கு போறதா இருந்தாலும் முதல் குருவா வச்சு வணங்குற அளவுக்கு இன்னைக்கு அந்த மா மேதைக்கான நிகழ்வு அந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. பொதுப்படையா பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் தன்னோட இசையினால எந்த ஒரு உள்ளத்தையுமே மயக்கக்கூடிய தன்மை வந்து எல்லாத்துக்கும் இருக்கும். அப்படி ஒரு கந்தர்வ குரலால இந்த உலக மக்களையாவும் தமிழர்களுக்கு மட்டும் இல்லாம எல்லா மொழிகள்லையும் பல பாடல்களை பாடி மனங்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு திறம் படைத்தவர் வந்து டி எம் சவுந்தரராஜன் அவர்கள்.
T M Soundararajan அவர்கள் தமிழ் பாடல்கள் எல்லோர் மனதையும் உருக்குவன. அவர் பாடினார் என்றால் மிருகங்கள் கூட அவர் பக்கம் திரும்பி பார்க்கும். அந்த அளவிற்கு அவர் கணீர் என்று தமிழை உச்சரிக்கும் விதம் எல்லோரையும் அவர் பக்கம் இழுக்கும். அப்படிப்பட்ட காந்த சக்தி உள்ள பாடல்களை சில பேர்தான் பாட முடியும். அவர் பிறந்தது சௌராஷ்டிரா வகுப்பில், ஆனால் சௌராஷ்டிரா மொழியில் இருப்பவர்கள் இப்படியெல்லாம் தமிழை உச்சரிக்கிறார்கள் என்று நாம் வியக்கும் வண்ணம் மிக அழகாக தமிழை ஒரு தமிழர் உச்சரிப்பது போலவே அவர் உச்சரிக்கும் விதமும் அந்த பாட்டின் தொனியும் எல்லோரையும் கவர்வன.
நாங்கள் T.M.S சௌந்தரராஜன் சாங்ஸ் எல்லாம் கேட்போம். அது மோஸ்ட் ப்ராப்ளி அவங்க என்கரேஜபிளான சாங்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். எஸ்பெஷலி பாசமலர்ல இந்த சாங்ஸ் வந்து எங்களுக்கும் காலம் வரும் சாங்ஸ் வந்து எல்லாத்தையும் வந்து ஹாப்பியாக மூட்ஸாக ரொம்ப கஷ்டப்பட்டவங்களா இருந்தால் கூட ஹாப்பியாக கொண்டு வர மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட அஹ், இருபத்தஞ்சாயிரம் பா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் அவ்வளோ பாடல் வந்து பாடி ஒவ்வொரு ப ஒவ்வொரு படத்தையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது போக பக்தி பாடல் மூவாயிரத்துக்கு மேலே பாடியிருக்காங்க. ஸோ அவர் கிட்டத்தட்ட லெவன் லாங்குவேஜ் கிட்ட பாடியிருக்காங்க அந்த சார் வந்து. ஸோ அவங்களாம் கிரேட்ஃபுல், நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளோ நேம் வாங்கியிருக்காங்க இருந்தது. ஸோ அவங்க சாங்ஸ் வந்து மோஸ்ட் ப்ராப்ளி என்கரேஜபிள் சாங்ஸ் வந்து எல்லாத்தோட ஹாப்பியாக வந்து கொடுக்கும்.